Fibroid கட்டி வந்து வேற உறுப்புகளுக்கு வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த Fibroid கட்டி எக்ஸ்க்ளூசிவ்லி யூட்ரஸ்ல மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே பரவாது.
மட்டும்தான் வரும்.
இதுதான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது கேன்சர் கட்டி கிடையாது, அதனால எங்கேயுமே பரவாது. அது வந்து மெயினா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கு பயந்துட்டே நிறைய பேர் வந்து ஐயோ போய் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, கட்டி இருக்குமோ, கட்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் எப்படி போய் நான் என்ன இது பண்ணுவேன், அதனோட அக்செப்டன்ஸ் வந்து இப்ப இருக்கிற மக்களுக்கு வந்து கிடையாது. இக்னோரன்ஸ் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க அதை. ஸோ அந்த மாதிரி அதை இது பண்ணாம இருக்கிற ட்ரீட்மெண்ட்டை யார் யாருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து கரெக்டா எடுத்துக்கணும்.
ஓகே டாக்டர், இதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்கு டாக்டர்?
ஆக்சுவலி என்னன்னா சிகிச்சை முறைன்னு சொல்றதுல வந்து எனக்கு இதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட். அது வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப Fibroid கட்டின்னு எடுத்துட்டா எடுத்தோடனே நான் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
பேஷண்டோட அறிகுறி எங்க இருக்கு, எவ்வளவு சைஸ் இருக்கு, இதெல்லாம் பொறுத்து சிகிச்சை முறை வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அது போக ஒவ்வொருத்தவங்களோட வயசு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கருத்துல கொண்டுட்டு தான் வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தனித்தனியா சொல்லுவோம். ஸோ பேஷண்ட் வந்து அப்ரோச் பண்ணும்போது எங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு வந்து Fibroid இருந்தது, அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க, அப்ப எனக்கு இருக்குன்னு சொல்றீங்க, நீங்க எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்றீங்க, இல்ல மாத்திரை மட்டும் தரீங்க. Because இந்த மாதிரி கம்பேர் பண்ணிக்குவாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
ம்.
அவங்களுக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட், இவங்களுக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட். ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது மட்டும் ஒரு தீர்வு கிடையாது. இதுல வந்து ரெண்டு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கு. மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம், சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் என்னன்னா வந்து ஒன்னு உதிரப்போக்கு கம்மி பண்ணலாம், ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து உதிரப்போக்குகளை கம்மி பண்ண முடியும். இன்னொன்னு கட்டியோட சைஸை வந்து கொஞ்சம் சுருக்க வைக்கிறதுக்கான மாத்திரைகள் கொடுக்க முடியும், இன்ஜெக்ஷன் போடலாம். இல்லைன்னா இன்ட்ராயூட்ரைன் டிவைஸ்னு சொல்லுவோம். உள்ள தங்குற இடத்துல எல்லாமே அந்த கட்டி போய் அமுத்தாம அந்த கேவிட்டி எல்லாம் நார்மலா இருந்துச்சு அப்படின்னா இன்ட்ராயூட்ரைன் டிவைஸ் அந்த மாதிரி போடலாம். அதுவும் வந்து ஹார்மோன் லெவல் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி அவங்களுக்கு உதிரப்போக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இதையும் தாண்டி சர்ஜிக்கல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறும் கட்டியை மட்டும் அகற்றலாம்.
அது எந்த மாதிரியான ஸ்டேஜ்ல வந்து அந்த ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற இடத்துக்கு போகுது?
நம்ம இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து Fibroid அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்களுக்கு சைஸ் பார்ப்போம், எந்த இடத்துல இருக்குன்னு பார்ப்போம், எந்த வயசுல இருக்காங்கன்னு பார்ப்போம், அவங்களுக்கு எவ்வளவு சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு சின்ன சைஸா தான் இருக்கு, நார்மலா இருக்கிற இடத்துல தான் இருக்கு, அப்படி அவங்க வயசுமே ரொம்ப யங்கர் ஏஜ் 40க்கு கீழே இருக்கு அப்படின்னா நம்ம இனிஷியலா ஸ்டார்ட் பண்றது எல்லாமே வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி மாத்திரைகள் தான் கொடுப்போம். மாத்திரைகள் இல்லைன்னா ஊசி அந்த மாதிரி இருக்கிறத ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுவோம். அந்த மாத்திரை மருந்துகள் கொடுத்து யாராருக்கு ஒரு 6 மாசத்துக்கு மேல ஃபெயில்டு மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். யாராருக்கெல்லாம் வந்து சரி ஆகலையோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, இல்ல ரொம்ப ஒரு வருஷமா 2 வருஷமா நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, என்னால சுத்தமா முடியல, சரியாகிற மாதிரியே தெரியல, அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம சர்ஜரி வந்து, அதாவது குடும்பம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு அவங்க வயசை கன்சிடர் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுவோம். இன்னொன்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வெறும் கட்டியை மட்டும் அகற்றுவோமா இல்ல முழு யூட்ரஸையும் எடுத்துருவோமா, இது வந்து அவங்க வயசை டிபெண்ட் பண்ணி இருக்கு.
எடுத்துருவோமா? ம். ம்.
நம்ம வந்து அதிக உதிரப்போக்கு அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா அதை தாண்டி குழந்தை உண்டாகாம இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் வந்து இந்த Fibroid கட்டி இருக்கும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.